தமிழர்களின் பாரம்பரிய நெல் ரகங்கள்: சம்பா பட்டம், கார் பட்டம், குறுவை பட்டம். எங்கள் உணவிற்காக, ஆரோக்கியத்திற்காக, சுற்றுச்சூழலுக்காக. ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களில் விளையக்கூடிய சம்பா நெல் ரகங்கள். சிவன் சம்பா நூற்றி நாற்பது நாட்கள். அரிசி மிகவும் நறுமணம் கொண்டது. ஆற்காடு கிச்சிடி அரிசி நூற்றி நாற்பது நாட்கள். கிடைத்த அரிசியிலே பழமை வகை, சுவை மிகுந்தது. கருப்பு கவுனி அரிசி நூற்றி ஐம்பது நாட்கள். உடல் நோய நோய்களை தடுக்கும் மருத்துவ குணம் கொண்டது. இரத்தசாலி அரிசி நூற்றி முப்பது நாட்கள். நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்ததாகும். இலப்பம்பூ சம்பா அரிசி நூற்றி நாற்பது நாட்கள். பாரம்பரிய தமிழ்நாடு அரிசி. தங்க சம்பா அரிசி நூற்றி நாற்பது நாட்கள். தனிப்பட்ட சுவை மற்றும் நறுமணம். சேலம் சன்னா அரிசி நூற்றி இருபது நாட்கள். மிகவும் நச்சில்லா இயற்கை நெல்லாகும். கார்த்திகை மார்கழி மாதம் விளையக்கூடிய சம்பா மற்றும் கார்பட்டம் வகைகள் அதிக காலம் பயிர் விளையும். சீரக சம்பா நூற்றி நாற்பது நாட்கள். மிகவும் சுவையானது, சிறந்த மருத்துவம் கொண்ட அரிசி. தூயாமல்லி நூற்றி நாற்பது நாட்கள். நாம் பாரம்பரிய தமிழ்நாட்டின் சாப்பிட்ட முக்கியமான அரிசி வகையில் ஒன்று. சொர்ண மசூரி அரிசி நூற்றி நாற்பது நாட்கள். கேந்திரியா விளைச்சல் அதிகம். மைசூர் மல்லி அரிசி நூற்றி இருபது நாட்கள். மலர் போன்ற நறுமணமுள்ள அரிசி. பொன்னி அரிசி நூற்றி முப்பது நாட்கள். இன்றும் தமிழ் மக்கள் அதிகம் சாப்பிடும் அரிசி. சித்தசன்னா அரிசி நூற்றி இருபது நாட்கள். சிறிய தானிய ஆனால் அதிக சுவை கொண்ட அரிசி. நவரா அரிசி நூற்றி இருபது நாட்கள். மருத்துவ குணம் மிகுந்த அரிசி. இரத்தசாலி அரிசி நூற்றி முப்பது நாட்கள். கிடைக்கும் அரிசி சிவப்பு நிறத்தில் இருக்கும். தை மாசி மாதங்களில் விளையக்கூடிய குறுகிய கால பயிராக உள்ள நெல் ரகங்கள் குறைவான காலத்திலேயே அறுவடை செய்யலாம். குள்ளக்கார் நூறு நாட்கள். சிறந்த விளைச்சல், குறுகிய கால பயிர். பூங்கார் நூறு நாட்கள். உணவிற்கும் மற்றும் உப்புமா வகைகளுக்கும் சிறந்தது. கருங்குருவை அரிசி நூறு நாட்கள். நீர்ச்சத்து அதிகம் கொண்ட அரிசி. நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாக்க இயற்கை விவசாயத்திற்கு திரும்ப வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனாக இருந்ததா? Like, share, comment and subscribe செய்ய மறக்காதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.